அம்மா பாறை ஐநூறு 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 நல்ல பாறை ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து. பச்சை மீனுமா? ஏமா உயிருமா தூண்டில பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஐநூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுநூறு அறுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி அறுபது அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எண்பது அறுநூத்தி தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அறுநூத்தி அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. முப்பது
நானூறு யாருக்கா இருக்கா ஊழி நானூறு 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 நானூத்தி பத்து இருபது
ஏன் கதுக்குள்ள முப்பது ரூபாய் இருநூத்தி இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி முப்பது ரூபாய் நண்டு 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 நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது முன்னூத்தி ஐம்பது
அறுநூத்தி பத்து ரூபா முன்னூத்தி அறுபது ஒரு
முன்னூத்தி அறுபது அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி. முன்னூத்தி அறுபது ரூபாய்.
பண்ண பண்ண இருநூறு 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 பண்ண இருநூறு இருநூறு
எழுபது நானூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது ஐநூத்தி முப்பது நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பதுன்னு.
நண்டு யாருக்காடு நூறு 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 நண்டு நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து ராணிக்கா நூத்தி பத்து ரூபா அடிக்குமார் நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து அறுநூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது
அண்ணே லட்சுமிக்கா லட்சுமிக்கா அண்ணே லட்சுமிக்கா ஐநூத்தி நாற்பது இம்மா ஐநூத்தி ஐம்பது அறுநூறு அறுநூத்தி பத்து அண்ணே அறுநூத்தி பத்து அண்ணே அறுநூத்தி இருபதுமா நாற்பதுமா. யாரியா இது?
எழுபது நூத்தி எழுபது
எடுத்துங்க உங்க கூட எடுத்துக்கோ. நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது
ஐம்பது முன்னூத்தி ஐம்பது
நூத்தி தொண்ணூறு. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே நூத்தி தொண்ணூறு முப்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு ஐம்பது ரூபா.
படையப்பா நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது படையப்பா
இருபது நூத்தி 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 முப்பது நண்டு நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது. கேள்வி வேற கேள்வி.
இருபது முப்பது இருநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது
நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி எழுபது.
இரநூத்தி ஐம்பது ரெண்டு இரநூத்தி எல்லாம் சேர்த்து இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது சேர்த்து தோக்கான இருநூத்தி ஐம்பது
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே நூத்தி எழுபது ரூபா. வினிதாக்கா வேற இருக்கா?
ஏ இருநூறு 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 ஐயா யாருக்காலுக்கு வரி இருநூறு இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது ரூபா. சரி முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது. அக்கா எடுங்க முன்னூத்தி அறுபது.
அறுபது அறுபது எழுபது எண்பது ரூபாய்க்கா குயினாக்கா எண்பது தொண்ணூறு
முந்நூறு கிளைக்கா முந்நூறு முந்நூறு ரூபாய் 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 முந்நூறு ரூபாய்
பண்ணா கிலோ பண்ணா கிலோ அறுபது அறுபது பண்ண அறுபது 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 எழுபது எழுபது முந்நூறு ரூபா வேணும். முந்நூறு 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 யாருக்காடு வேணுமோ? ஆ ஏழு கிலோ முந்நூறு ரூபா. முந்நூறு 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 இல்லைன்னா வயிற்றுக்குள்ள ஒரு கொண்டு முந்நூறு.
ஏழு மீன் கிடக்காத ஏழு கிலோ முந்நூறு.
யாருக்கா கேள்விக்கு அடிக்க தம்பி முந்நூறு அடிச்சிடலாமா? யாருக்காடு கேளுக்கா?
அறுபது நூத்தி எழுபது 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 நூத்தி எழுபது.
வெறும் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ரூபா. ஏ முடியாது. நூத்தி அறுபது எழுபது நூத்தி எழுபது பண்ணா நூத்தி எழுபது தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு இருநூறு இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. ரொம்ப அது உண்டானே அண்ணா. அது நூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது ரூபாய் இருநூத்தி இருபது ரூபாய் இருநூத்தி இருபது ரூபாய்.
எவ்வளோக்கா?
நாலு மீன் இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது.
கார் எவ்வளோக்கா? ஐம்பது ஐம்பது எண்பது நூறு ரூபாய்க்கா? நூத்தி பத்து இருபது நாற்பது ஐம்பது.
பாங்கிலி செப்பலி நல்லா இருக்கும்.
ராணிக்கு எடுங்க.
இருநூறு ரூபா கொடுத்தா இருநூறு ரூபா. பத்து ஐம்பது பத்து எழுபது எண்பது அறுநூத்தி தொண்ணூறு எழுநூறு ரூபாய்.
ஐம்பது அறுபது எழுபது தொண்ணூறு
எழுநூறு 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 எழுநூறு.
கேட்கல. நூறு எங்க உயினக்கா நூறு எங்க மனம் இல்லை. உங்களுக்கு வேணுமா? நாங்க போடுங்க போடுங்க. நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது ரூபா நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது இக்கா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது. ஐயா யாரு காடு விலைக்கா? நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி
வரல, அது ஒரு முப்பது ரூபா எழுதி விடுங்க.
எடுங்க. ஐயா நண்டு யாரு காடு?
நூத்தி ஐம்பது.
நாற்பது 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 நாற்பது. ஐயா நண்டு நாற்பது ரூபா. யாரு காடு? நாற்பது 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 முப்பது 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 முப்பது
எவ்வளவுமா கொள்ளணும்? நூத்தி இருபது உங்க கேள்வி. நூத்தி முப்பது வேற ஆள் கேள்வி. நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது.
முடிஞ்சு கொண்டாங்க. முப்பது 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 எடுங்க முப்பது ரூபா.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
யாருக்கா நண்டு வேணும்? வெறும் நூறு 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 அடுத்த ரூபா நூறு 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 எடுங்க நூறு ரூபா.